அன்பு பாசத்திற்கு மதிப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சொல்றாங்களே வேல்யூ கொடுக்கல, அதை மதிக்க தெரியல அப்படின்னா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க.
ஆமா.
ரைட், உனக்கு தெரிஞ்சது இவ்வளவுதான் அப்படின்ட்டு அழகா அதை எப்படி கலட்டி விடணுமோ அப்படி நாசூக்கா கலண்டுக்கிட்டு அடுத்த லெவலுக்கு இவர்கள் போயிட்டே இருப்பாங்க. காற்று ராசி அப்படின்னு பேரு. துலாம் என்பது காற்று ராசி, நட்சத்திரமே காற்று தத்துவ நட்சத்திரம்.
ம்ஹ்ம்.
இது வந்து துலா சுவாதியில நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய பேர் இதுல பிறந்திருக்கிறாங்க, நிறைய தெய்வங்கள் பிறந்திருக்கிறாங்க.
ம். ஓ!
அதனால நம்ம ஆளுங்க காத்து மாதிரி மின்னல் மாதிரி திடீர்னு இங்க இருப்பாங்க, திடீர்னு அங்க இருப்பாங்க, திடீர்னு அங்க இருப்பாங்க. எங்கேயா இருக்கு அப்படின்னு கேட்டா வாய்ப்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் துலாம் சுவாதி இருக்கும்.
ஓ!
வாய்ப்பு எங்கெல்லாம் உருவாக்க முடியுமோ அங்கெல்லாம் துலாம் சுவாதி வாய்ப்பை உருவாக்கும். வாய்ப்பை உருவாக்க தெரிந்தவர்கள், கிடைத்த வாய்ப்பை தக்க வைக்க தெரிந்தவர்கள்.
ஓ!
காத்து மாதிரி நம்ம ஆளுங்க. அதாவது இவங்கள்ட்ட அந்த காத்து வந்து அப்படியே மிதமா கிராஜுவலா இருந்தா அப்படியே வளர்ச்சியும் நல்லா இருக்கும்.
ம்.
திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த ராகு மகா பகவான், திடீர்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான் சின்ன வயசுல சில விஷயங்களை செல்ல பிள்ளையா அப்படியே ரொம்ப எல்லாருக்கும் பிடித்த ஆட்களா, தாய் தந்தையரை விட்டு கொஞ்சம் பிரிந்து வளர்ற மாதிரி, அல்லது இவர்களாகவே பிரிந்து போய் தனியா இருந்து படிக்கிற மாதிரி.
ம்.